ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Karthivarshith. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குலதெய்வ கோயிலில் போய் பூஜை போட்டுட்டு அவ்வளோ அழகாக கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்காக போயிருந்தோம். ஸோ ஃபேமிலியோடு போனனால ரொம்ப ரொம்ப ஹாப்பி. குலதெய்வம் அருளால் தான் எல்லாருமே ஒரு நொடி குலதெய்வத்தால் தான் நம்ம தப்பிக்கிறோம் அப்படிங்கிற மூமெண்ட் வரும்போது இந்த குலதெய்வத்தை தான் நினைக்க தோணும் இல்லைங்களா? குலதெய்வம் அருள் இருந்தாலே எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. உங்களோட நம்பிக்கை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா, என்னோடய பையனும் அம்மாவும் வந்து தீபம் ஏற்றுறதுக்கான அனைத்து எல்லா திங்ஸும் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் பையனுக்கு வந்து இந்த பூஜைகள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் அதிகம். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா விளையாட்டுத்தனமும் இருக்கும். அதோட நம்ம பூஜைக்கு என்ன பண்ணலாம், வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவனுக்கு நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு என் பையனுக்கு வந்து 6 வயசு ஆச்சு. அப்புறம் எங்கள் அப்பா கூட என்னடா பண்ணிகிட்ருக்காங்க பேரனும் சம்சாரமும் அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பூஜைக்கான தேவையான தீபங்கள் எல்லாரும் கொண்டு வந்து போடுவாங்க. நம்ம சார்பில் நம்ம வீட்டிலேருந்து இந்த தீபங்கள் வந்து கொண்டு போனோம். ஸோ குலதெய்வத்துக்கு வந்து அந்த பெரிய தீபம் வச்சுட்டு மற்ற சாமிகளுக்கெல்லாம் வந்து அந்த சின்ன சின்ன தீபங்கள் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்கள் அம்மா சந்தனம் வைக்க வைக்க என் பையன் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் வந்து தீபம் ஒளிமயமாக இருந்தால் தானேங்க அழகே, அந்த ஒளிமயம் தானே நம்ம வாழ்க்கையும் ஒளியேற்ற போகுது அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கா இல்லையான்னு தெரில, எனக்கு தோணுச்சு, ஸோ சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா தீபத்தையும் வந்து பற்ற வச்சுட்டு அதை எடுக்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக ஒளிமயமாக இருந்துச்சு. எங்கள் அப்பா நான் ஃபோட்டோ தான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் இடையில வந்து நின்னார்.
நான் வீடியோ எடுக்கிறேன், போட்டோ.
ஆனால் அது வீடியோ அப்படின்னு சொல்லங்காட்டிக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து விநாயகருக்கு தான் நம்ம முதல் தீபம் வைக்கணும். குலதெய்வமாகவே இருந்தாலும் மற்ற சாமிகளாக இருந்தாலும் நம்ம முதற்கண் விநாயகருக்கு தான் அனைத்துமே நம்ம வந்து ஃபஸ்ட்டாக பண்ணுறோம். எல்லா நம்ம இடத்துலையும் இல்லை, எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது இல்லைங்களா? அதுக்கப்புறம் தேங்காய் பழமெல்லாம் வச்சுட்டு விநாயகருக்கு ஒரு தீபம் வச்சுட்டு விநாயகரை வந்து ஒரு சுற்று சுற்றி வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கோவில் வந்து ஒரு சுற்று சுற்றிடலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆவலப்பம்பட்டி ஜோத்தமுத்தையன் கோவில்னு சொல்லுவாங்க, இல்லை அவ்வா தாத்தா கோவில்னு கூட சொல்லுவாங்க. பாருங்க, அந்த சின்ன சிலை இருக்குங்க இல்லைங்களா, அவங்க வந்து அவ்வா தாத்தா, இவங்க வந்து ஜோத்தமுத்தையன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, சொல்லுவோம்.
கொண்டு போய் காண அந்த வெளியே சாமி கீழே.
ஸோ ஒரு 21 வருஷமாக வந்து எனக்கு குலதெய்வமாக இருந்தவங்க இப்போ வந்து இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ வந்து அப்பா அம்மா அவங்க குலதெய்வம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா பொதுவாகவே வந்து கல்யாணமானாவே ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வம் தான் வந்து பெண்களுக்கு குலதெய்வமாக இருக்குது இல்லைங்களா? இது மாதிரி என்னோட குலதெய்வம் பார்த்துட்டிங்க அப்படின்னா காங்கேயம்பாளையம் பொம்மையன் பொம்மாத்தாள் அவங்க தான் எங்கள் ஹஸ்பண்டோட குலதெய்வம். ஸோ என்னோட குலதெய்வமும் அதுதான். இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கம் தீபம் ஏற்றிட்டு இதுதான் வந்து நாங்கள் கம்பத்தில் வைக்கிற முக்கியமான ஒரு பெரிய தீபம். இதில் வந்து எங்கள் கோயிலில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அரண்மனைக்காரு அப்படிங்கிறவங்களுக்கும் அதே மாதிரி உறவுக்காரவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு இது கொடுப்பாங்க ஸ்பெஷாலிட்டி. ஸோ என் பையன் வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து உறவுக்காரவங்க ஆகிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த குலதெய்வ கோயிலேருந்து அடுத்த குலதெய்வ கோயில் மாறினாவே நம்ம உறவுக்காரவங்க தான் அப்படிங்கிற பட்சத்தில் என் பையனை எண்ணெய் ஊற்ற சொன்னாங்க. ஸோ என் பையன் எண்ணெய் ஊற்றல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த உரும சத்தத்தோட நம்ம சாமி கும்பிட்றோம் பாருங்க, அப்போ வருமே ஒரு உள்ள ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஊக்கமும், அது வந்து சொல்கிறக்கு அளவே இல்லைங்க. நீங்களே கேளுங்க, அந்த உரும சத்தத்துக்கும் அந்த பூஜை மணி சத்தத்துக்கும் அடாடாடா சாமி கும்பிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இருக்க நோய் நொடி, நம்மள மனசில் இருக்க சலிப்பு சங்கடம் எல்லாமே வந்து அப்படியே அத்து போயிடுற மாதிரி இருக்கும். அந்த குலதெய்வத்தை பார்க்கறதே வந்து ஒரு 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 நல்ல விஷயம் இல்லைங்களா? நிறையா பேருக்கு வந்து குலதெய்வமே என்ன அப்படின்னு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சொல்கிறேன், எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் கேள்விப்பட்ட அளவுக்கு என்ன அப்படின்னா, குலதெய்வம் தெரியாதவங்க இந்த மாதிரி கார்த்திகை ஜோதி அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நரசெம்பில் தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் போட்டு அதை வந்து குலதெய்வமாக வழிபட்டால் அது வந்து குலதெய்வம், நம்ம குலதெய்வம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி வழிபட்டால் நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சின்னதாக ஒரு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வரிசையாக வராங்க, அப்படியே தீபம் போடுறாங்க, அங்கங்கே சுற்றி சுற்றி போய் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளேயே என் குட்டி பிள்ளைக்கு பசி ஆயிடுச்சுங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டாங்க, அதனால எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முதல் பூஜை விநாயகருக்கு தான். நாங்கள் வச்சு தேங்காய் பழத்தில் உடைக்கும் போது பூஜை பண்ணும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், திருப்தியும் கூட மனநிறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய தீபம் இருக்கு இல்லைங்களா, இந்த பெரிய தீபத்தை அந்த கோவில் சுற்றி ஒரு 3 தடவை அந்த கோவில் சுற்றி உரும சத்தத்தோட அந்த சங்கு முழக்கத்தோட எடுத்துட்டு வருவாங்க பாருங்க. அந்த மூமெண்ட் இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க. அது வந்து உணர்ந்தால் மட்டுமே காண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டுங்க. அந்த மூமெண்ட்ல வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மனசுல எதுவுமே ஒரு கெட்ட எண்ணம் எதுவுமே இருக்காதுங்க.
ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்களே பாருங்களேன். அதுவும் அந்த சத்தத்துக்கு சில பேர் சாமி வந்து ஆடுவாங்க பாருங்க, அடாடாடாடா, அதுதாங்க வைப்ரேஷன்னாலும் வைப்ரேஷன் அதுதாங்க. அந்த சாமி வந்தால் அந்த சாமி என்ன சொல்ல போகுது, ஏது சொல்ல போகுதுன்னு நிறைய பேருக்கு இந்த சாமி வரல நம்பிக்கை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ ஒரு மன திருப்தி, என்ன சொல்ல போகுது சாமி, என் மக்களை காப்பாற்ற வந்திருக்கேன், என் மக்களை பார்க்க வந்திருக்கேன், இதுதாங்க சொல்ல போகுது. அது வந்து எல்லாருக்கும் அது பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்க போகுதே தவிர நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த பெரிய தீபத்தை எடுத்துகிட்டு 3 தடவை சுற்றி வந்தாங்க பாருங்க. கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஸ்பீடு அதிகப்படுத்தியிருப்பேன். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கட் பண்ணி நான் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம மொத்த வீடியோட லிங்க்கும் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு நம்ம வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் நேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா Karthivarshith, ஓகேங்களா? இப்போது நம்ம கம்பத்துக்கிட்ட கொண்டு வந்தாச்சு. இவங்க இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கோயில் இருந்தால் ஒரு அரண்மனைக்காரங்கள் இருப்பாங்க, இல்லை வந்து எல்லாருக்கும் தலைமை இருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி அரண்மனைக்காரங்க தலையில வந்து சும்மாடு வச்சு அந்த தீபம் வச்சு மேலே ஏற்றி கொண்டு போய் அந்த கம்பத்தில் வைக்கும்போது அந்த சங்கு முழக்கம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கும். அந்த எல்லாரும் கையெடுத்து கும்பிடும் போது தெய்வம் எங்கேயும் இல்லை, நமக்குள்ளதான் இருக்கு, இங்கேதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான மூமெண்ட்டுங்க. அப்படியே அது வைக்கும் போது காட்சி கொடுக்குது பாருங்களேன் சாமி. அந்த ஒளியில திக்கு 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 திக்குன்னு அந்த தீபம் எரியும் போது அப்படியே நம்ம மனசுல இருக்க நெகட்டிவ் எல்லாம் எரிஞ்சிரும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் போட்டாங்க. அதை சாப்பிட்டு மன நிம்மதியாக வீட்டுக்கு வந்துட்டு வீட்லேயும் தீபம் போட்டுடலாம், அதான் குலதெய்வ கோயிலில் போட்டாச்சுல்ல, நம்ம வீட்லேயும் வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு வீட்லேயும் போட்டாச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஓம் சக்தி அம்மா. அவங்களுக்கு நான் இப்போ 2 வருஷமாக மாலை போட்டுட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடுகளெல்லாம் தீபம் வச்சாச்சு. என் ஹஸ்பண்ட் அப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு லீவ் கிடைக்கல. ஸோ எல்லா பக்கம் தீபம் போட்டு என் பையன், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஆல்ரெடி, அவனுக்கு வந்து இந்த பூஜைகளில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு. இந்த கோயில் வச்சு இப்போ ஒரு மாதம் ஆச்சுங்க. டெய்லியும் தீபம் வைக்கிறது, சாணி போடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் அவன் பார்த்துட்ருக்கான். ஸோ இது வந்து சின்னதாக ஒரு சாமி ரூமு, சமையற்கட்டு, இங்கேயும் தீபம் வச்சுட்டு இப்போ நம்ம ஃபுல் வீட்டுக்கும் தீபம் வச்சாச்சு. ரொம்ப இந்த நாள் வந்து ரொம்ப இனிமையான நாளாக இருந்துச்சு. எந்த நாளும் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். So thank you.